வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அகழாய்வு கண்டுபிடிப்புகள், தொல்லியல் கண்டுபிடிப்புகள் சம்மந்தமான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. telegramல ஜாயின் பண்ணிக்கோங்க. எக்ஸாமுக்கு தேவையான பிடிஎஃப் எல்லாமே அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எக்ஸாமில் இதுக்கு முன்னாடி கேட்ட கொஸ்டின்ஸு இதெல்லாம் எப்படி கேட்பாங்கன்னு சொல்லி ஒரு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்க கொஸ்டின்ஸ், ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸை வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் நம்ம. ஆதிச்சநல்லூர் அகழாய்வு மாதிரிகள் தற்பொழுது எந்த அருங்காட்சியகத்தில் உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா பெர்லின் அருங்காட்சியகத்தில் உள்ளது. ஆதிச்சநல்லூர் அகழாய்வு மாதிரிகள் தற்பொழுது எந்த அருங்காட்சியகத்தில் உள்ளது அப்படின்னா பெர்லின் அருங்காட்சியகத்தில் உள்ளது. மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டில் குறிப்பிட்டப்பட்டிருக்கும் பெயர் என்ன? மாங்குளம்ன்றது மதுரையில் இருக்குது. மதுரையில் தான் அங்கே வந்து பார்த்தோன்னா சங்காலத்தில் தோன்றினதான் அந்த தமிழ் பிராமி கல்வெட்டுகள். சங்காலத்தில் தோன்றினதான் வந்து பார்த்தோன்னா தமிழ் பிராமி எழுத்து முறை. வரலாற்று தொடக்க காலத்தில் வந்து தமிழ் பிராமி எழுத்து முறை தான் தொடங்கியிருக்காங்க. அதில் வந்து நெடுஞ்செழியன் பேர் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நெடுஞ்செழியனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நெடுஞ்செழியன் இருக்காங்க. தலையாலங்கானத்து செருவன்ற நெடுஞ்செழியன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பாண்டிய நெடுஞ்செழியன் சொல்லி ரெண்டு பேர் இருக்காங்க. பாண்டிய நெடுஞ்செழியன் தான் வந்து பார்த்திங்கன்னா கண்ணகிக்கு தவறுதலாக தீர்ப்பு சொல்லி கோவலன் கொலை காரணமாக இருந்தார். சேரன் செங்குட்டுவன் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இளங்கோவடிகளோட அண்ணன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், தாய் நற்சோனையோட மகன். ஓகேங்களா? நெடுஞ்சேரலாதன் வந்து பார்த்தோன்னா அவங்க செங்குட்டுவனோட அப்பா பேர். கரிகால சோழன் வந்து பார்த்தோன்னா கரிகால சோழனுக்கு திருமாவளவன் என்ற பேரும் உண்டு. அவருக்கு அப்படி சொல்கிற நூல் வந்து குறுந்தொகை. ஓகேங்களா? அடுத்து கீழ்காண்பவைகள் திருநெல்வேலி பகுதியில் கண்டறியப்பட்டுள்ள வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்து இடம் எது? ஒரு வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் வந்து பார்த்தோம்னா ஆதிச்சநல்லூர். திருநெல்வேலி பகுதியில் கண்டறியப்பட்ட வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் எது அப்படின்னா ஆதிச்சநல்லூர். மானூர் கல்வெட்டு நிர்வாகம் குறித்த செய்திகளை குறிப்பிடுவது வந்து கிராம நிர்வாகம். மானூர் கல்வெட்டு எந்த நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடுகிறது என்றால் கிராம நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடுவது மானூர் கல்வெட்டு. ஓகேங்களா? சங்க காலத்தில் எந்த இடத்தில் ரோமானிய நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது? அரிக்கமேடு. அரிக்கமேடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் இருக்குது. ஆதிச்சநல்லூர் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. ஒரு பிரிக்கப்படாதப்ப கேட்டிருந்தாங்கன்னா திருநெல்வேலி. ஓகேங்களா? கொற்கை. ஓகேங்களா? கொற்கை வந்து தூத்துக்குடி. புகார் வந்து பார்த்தீங்கன்னா பூம்புகார் வந்து நாகப்பட்டினத்துக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? மயிலாடுதுறை மாவட்டம். சங்காலத்தில் எந்த இடத்தில் ரோமானிய நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா அரிக்கமேட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. கொடுமணல் என்ற வரலாற்று சிறப்புமிக்க ஊர் அமைந்துள்ள மாவட்டம் எது? ஈரோடு. கொடுமணல் என்ற வரலாற்று சிறப்புமிக்க ஊர் வந்து அமைந்துள்ள மாவட்டம் ஈரோடு. சமண முனிவர்கள் தங்குமிடத்தை புகழூர் கல்வெட்டு எவ்வாறு குறிப்பிடுகிறது? அருபிதகல். சமண முனிவர்கள் தங்குமிடத்தை எப்படி குறிப்பிடுறாங்க? அருபிதகல். முக்கியமான கொஸ்டின் நண்பர்களே. சமண முனிவர்கள் தங்குமிடத்தை புகழூர் கல்வெட்டு 3 சேர மன்னர்களை குறிப்பிடும் கல்வெட்டு அருபிதகல் என்று குறிப்பிடுகிறது. அருபிதகல். இரும்பு கால வாழிடமும் ஈமச் சின்னங்களும் அருகருகே அமைந்துள்ள இடம் எது? பையம்பள்ளி. இரும்பு கால வாழிடமும் ஈமச் சின்னங்களும் அருகருகே அமைந்துள்ள இடம் பையம்பள்ளி. தஞ்சாவூர் அகழாராய்ச்சி பொறுத்துக்க பாருங்க. தஞ்சாவூர் அகழ்வாராய்ச்சி ஒன்றுக்கு வந்து ரோமானிய மண்பாண்டங்கள், கீழையூர் அகழ்வாராய்ச்சி புத்த மத மையம், திருக்கம்புலியூர் அகழ்வாராய்ச்சி காவேரியின் கலாச்சாரம், உறையூர் அகழ்வாராய்ச்சி ரோமானியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே உள்ள வணிக உறவு பற்றி குறிப்பிடுகிறது. அப்போ தஞ்சாவூர் அகழ்வாராய்ச்சி வந்து என்னது? காவேரியின் கலாச்சாரம். கீழையூர் அகழ்வாராய்ச்சி புத்த மத மையம், திருக்கம்புலியூர் அகழ்வாராய்ச்சி காவேரியின் கலாச்சாரம், உறையூர் அகழ்வாராய்ச்சி ரோமானியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே உள்ள வணிக தொடர்பு பற்றி குறிப்பிடுகிறது. ஓகேங்களா? சமீபத்தில் சிவகங்கை மாவட்டம் கீழடி கிராமத்தில் அகழாய்வின் போது கண்டெடுக்கப்பட்ட பல பழமை சின்னங்கள் புலப்படுத்துவது எதனை? பாண்டியர் ரோமானியர் வணிக தொடர்பு பற்றி குறிப்பிடுகிறது. சமீபத்தில் சிவகங்கை மாவட்டம் கீழடி கிராமம் பாண்டியருக்கும் ரோமானியர் இருந்த வாணிப தொடர்பு பற்றி குறிப்பிடுகிறது. ஓகேங்களா? கொடுமணம் எங்கே இருக்குது? ஈரோடு. ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி. ஓகேங்களா? சங்கமேடு தென்னார்காடு, அமிர்தமங்கலம் செங்கல்பட்டு. அமிர்தமங்கலம் எங்கே இருக்குது? செங்கல்பட்டு. ஓகேங்களா? அடுத்து உத்தரமேரூர் கல்வெட்டுடன் தொடர்புடைய சோழ அரசர் முதலாம் பராந்தக சோழன். உத்தரமேரூர் கல்வெட்டு 919லேருந்து 921 வரைக்கும் கிபி. ஓகேங்களா? முதலாம் ராஜேந்திரன் வந்து கரந்தை செப்பேடு வந்து குறிப்பிடும். முதலாம் ராஜராஜ சோழனை பற்றி திருவாலங்காடு செப்பேடு சொல்லிடும். ஓகேங்களா? ஓகே. முதலாம் ராஜேந்திரன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து கோயிலை கட்டியிருப்பாப்புல. முதலாம் ராஜராஜன் தஞ்சை பெரிய கோயில் தட்சிணமேரு வந்து கட்டியிருப்பாப்புல. எந்த தமிழ் கல்வெட்டு சங்ககால சேர மன்னர்களை பற்றி குறிப்பிடுகிறது? புகழூர் கல்வெட்டு எதை பற்றி குறிப்பிடுகிறது? சங்ககால சேர மன்னர்களை பற்றி குறிப்பிடுகிறது. வட்டெழுத்து வட்டம் என்ற பெயர் குற்றாலம் என்ற இடத்தில் படியெடுக்கப்பட்ட கல்வெட்டில் குறிப்பிடப்படுகிறது தான் வட்டம் என்ற எழுத்து வந்து கல்வெட்டில் வந்து குறிப்பிடப்படுகிறது. ஓகேங்களா? தென்னிந்தியாவில் பழங்கற்கால கைக்கோடாரி மற்றும் கருவிகள் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட அத்திரம்பாக்கம் 1863 கண்டுபிடிச்சிருப்பாங்க. தென்னிந்தியாவில் பழங்கற்கால கைக்கோடாரி மற்றும் கருவிகள் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட இடம் அத்திரம்பாக்கம். வைகை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள தொல்லியல் இடம் கீழடி. வைகை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள இடம் வந்து என்னது? கீழடி. கீழ்கண்டவற்றுள் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரிக்கமேடு ரோமானிய வியாபார மையமாக விளங்கியதா? ஆமாம். ஓகேங்களா? ரெண்டாவது, இது சென்னைக்கு கிழக்கே 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இல்லை, தப்பு. அது வந்து புதுச்சேரியில் இருக்குது அரிக்கமேடு. ஓகேங்களா? ஆதிச்சநல்லூர் திருநெல்வேலிக்கு தென்கிழக்கில் 24 கிலோமீட்டர் அமைந்துள்ளது. ஆமாம், கரெக்டு. இங்கு டாக்டர் ஜோகர் என்பவர் 1876ஆம் ஆண்டு அகழாய்வு செய்தார். டாக்டர் ஜோகர் என்பவர் என்ன பண்ணியிருக்காரு? 1876 அகழாய்வு பண்ணியிருக்காரு. அடுத்த கொஸ்டின், பழைய கற்காலத்தில் வராத இடம் இது அப்படின்னா பழைய கற்காலத்தில் மதுரை, வல்லம், பல்லாவரம்னா பழைய கற்காலம். மதுரை, வல்லம், பல்லாவரம்னு என்னது? பழைய கற்காலத்தில் வர்றது. ஓகேங்களா? குதிரை பயன்பாடு சான்று வந்து சானூர் அகழாய்வில் கிடைத்துள்ளது. சானூர் அகழாய்வு குதிரை பயன்பாடு பற்றி அகழாய்வில் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? கீழ்கண்டவற்றில் ஒன்று பல்லவர்களது கிராம நிர்வாகத்தை கூறும் கல்வெட்டு. பல்லவர்னால என்ன? திருச்சி கல்வெட்டு தான். மானூர் கல்வெட்டு கிராம நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடுகிறது. கழுகுமலை கல்வெட்டுனா தென்னகத்து எல்லோரான்றாங்க கழுகுமலை கல்வெட்டு. ஓகேங்களா? சரி. அடுத்து ரோமானிய தொழிற்சாலையை மார்ட்டின் மில்லர் கண்டுபிடித்த இடம். ரோமானிய தொழிற்சாலையை மார்ட்டின் மில்லர் கண்டுபிடித்த இடம் அரிக்கமேடு. ரோமானிய தொழிற்சாலையை மார்ட்டின் மில்லர் கண்டுபிடித்த இடம் அரிக்கமேடு. அசோகரின் எந்த முக்கிய பாறை ஆணையில் சேர சோழ பாண்டியரை பற்றி குறிப்புகள் உள்ளது அப்படின்னா அசோகரின் 13ஆம் பாறை கல்வெட்டில் தான் அசோகரில் வந்து சேர சோழ பாண்டியரை பற்றியான குறிப்புகள் உள்ளது.
பின்வரும் எந்த கல்வெட்டில் மதுரா என்ற பழமையான சொல் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னா சித்தர்மலை கல்வெட்டுலையும் அழகர்மலை கல்வெட்டுலையும் மதுரா என்ற பழமையான சொல் வந்து காணப்பட்டுள்ளது. சித்தர்மலை கல்வெட்டு, அழகர்மலை கல்வெட்டில் மதுரா என்ற சொல் காணப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நகரமயமாதல் 6ஆம் நூற்றாண்டு பொது ஆண்டு முன்பு நூற்றாண்டிலிருந்து தொடங்குகிறது அப்படின்னு கீழடி அகழாய்வு சொல்கிறாங்க. நான் டவுன் எப்போ ஆச்சு? கீழடி வந்து 6ஆம் நூற்றாண்டு பொது ஆண்டு முன்னாடியே வந்து நகரமயமாச்சல் அப்படின்றாங்க. ரோமானிய தொழிற்சாலை கண்டெடுக்கப்பட்ட இடம் அரிக்கமேடு. அரிக்கமேடு அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க நண்பர்களே. ரோமானிய தொழிற்சாலை கண்டுபிடிக்கிற இடம் அரிக்கமேடு. எந்த அகழ்வாராய்ச்சி பகுதியில் சர் மார்ட்டின் மீலர் அறிவியல் மற்றும் மண்ணெடுக்கும் முறையை பயன்படுத்தினார்? அரிக்கமேடு. எந்த அகழ்வாராய்ச்சியில் சர் மார்ட்டின் மீலர் அறிவியல் மற்றும் மண்ணெடுக்கும் முறையை பயன்படுத்தினார்னா அரிக்கமேடு. இந்திய தொழில்துறையின் தலைமையகம் புதுடில்லி. இந்திய தலைமைத்துறையின் தலைமையகம் புதுடில்லி. கீழ்கண்டவற்றில் தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பை தெரிவிக்கும் கல்வெட்டு ஹதிகும்பா கல்வெட்டு. தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பையும் அதான் சொல்லும், சீர்குலைவையும் அதான் சொல்லும். ஹதிகும்பா கல்வெட்டு தான் குறிப்பிடும். கல் நிறுத்தி வைக்கும் மரபினை தமிழகத்தில் காணப்படும் இடம் கீழடி. கல் நிறுத்தி வைக்கும் மரபினை காணப்படும் இடம் கீழடி. எந்த இடத்தில் சங்கால சோழர்களின் காசுகள் தொல்லியல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன அப்படின்னா அரிக்கமேடு. அரிக்கமேடு தான் கண்டுபிடிச்சி சங்ககால மன்னர்களோட காசுகள் வந்து கண்டுபிடிக்கிற அரிக்கமேடு. கீழடி, சிவகங்கை, கொற்கை, தூத்துக்குடி, கங்கை கொண்ட சோழபுரம், அரியலூர், குறும்பன்மேடு தஞ்சாவூர். இதெல்லாம் அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற இடங்கள். தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தது? ஆதிச்சநல்லூர்னா தூத்துக்குடி தான். தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அரசாங்கத்தின் வரலாற்றினை எதில் காண முடியும்? உத்திரமேரூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் கல்வெட்டில் காண முடியும். ஓகேங்களா? பெரும்பாலை தருமபுரி, மயிலாடும்பாறை கிருஷ்ணகிரி, சிவகலை தூத்துக்குடி, துலுக்கர்பட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 1, 4 மட்டும்தான் சரி. துலுக்கர்பட்டி திருநெல்வேலி மாவட்டம். ஆக்சுவலி மயிலாடுதுறை வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது, சிவகலை தான் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. ரெண்டும் தப்பாக இருக்குது. அப்போ பெரும்பாலை திரும்ப தருமபுரி மாவட்டம், துலுக்கர்பட்டி திருநெல்வேலி மாவட்டம் கரெக்டு. ஓகேங்களா? அடுத்து பழங்கால கருவிகள் செய்யப்பட்ட தொழிற்கூடமாக அகழாய்வில் கண்டறியப்பட்ட இடம் அத்திரம்பாக்கம். 1863 ராபர்ட் புரூஸ் வந்து கண்டுபிடிச்சிருப்பாப்புல. பழங்கால கருவிகள் செய்யப்பட்ட தொழிற்கூடமாக அகழாய்வில் கண்டறியப்பட்ட இடம் அத்திரம்பாக்கம். ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, மாங்குளம் மதுரை, கொடுமணல் ஈரோடு, கீழடி சிவகங்கை. இதெல்லாம் அகழ்வாராய்ச்சி பண்ணப்பட்ட இடங்கள். சோழர்களை பற்றி குறிக்கும் முதல் கல்வெட்டு அசோகரின் 13ஆம் பாறை கல்வெட்டு தான் சோழர்களை பற்றி குறிப்பிடும் முதல் கல்வெட்டு. குடுமியான்மலை கல்வெட்டில் காணப்படும் என்ன? குடுமியான்மலை கல்வெட்டில் காணப்படும் பரிவாதினி என்ற சொல் எதனை குறிப்பிடுகிறது அப்படின்னா வீணையை குறிப்பிடுகிறது. குடுமியான்மலை கல்வெட்டில் காணப்படும் பரிவாதினி என்ற சொல் வீணையை குறிப்பிடுகிறது. அத்திரம்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் பழைய கற்காலம் என்ற காலத்தை சார்ந்தவை. அத்திரம்பாக்கம் பழைய கற்காலம் தான். ஓகேங்களா? இந்த இடம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. ஆதிச்சநல்லூர் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைஞ்சது. கிட்டத்தட்ட 114 ஏக்கர் பரப்பளவில் காணப்படுகிறது. தாலிகள் புதைக்கப்பட்டதான் முதுமக்கள் தாலிகளின் தோட்டம்ன்றாங்க ஆதிச்சநல்லூரை. ஓகேங்களா? அடுத்து ஓவாமலை தொல்லியல் இடம் எங்குள்ளது? மதுரை. ஓவாமலை தொல்லியல் இடம் எங்குள்ளது? மதுரை. தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலைவை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு காரவரணி ஹதிகும்பா கல்வெட்டு. சிந்துவெளி வடிவங்கள் பழந்தமிழரோடு தொடர்புடையவை என்று தெரிவித்தது யார்? சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழரோடு தொடர்புடையது என்று தெரிவித்தவர் ஐ மகாதேவன். ஐ மகாதேவன் தெரிவிச்சிருக்காப்புல. இந்திய தொழில் துறையில் முதலாவது இந்திய டைரக்டர் ஜெனரல் யார்? தயாராம் ஷகானி. அவரை இந்திய தொழிலில் முதலாவது டைரக்டர் ஜெனரல் தயாராம் ஷகானி.
உத்தரமேரூர் கல்வெட்டு சோழர்களின் கிராம நிர்வாகம் பற்றி குறிப்பிடுகிறது. உத்தரமேரூர் கல்வெட்டு தான் என்ன பற்றுது? கிராம சோழ நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடுகிறது. தமிழ் மக்கள் 6ஆம் நூற்றாண்டிலிருந்து எழுத்தறிவு பெற்றிருந்தனர். ஆமாம். அப்படின்னு தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் கீழடியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. 6ஆம் நூற்றாண்டிலே நகரமயமாக தான் இருந்திருக்கு. 6ஆம் நூற்றாண்டிலே வந்து கீழடி வந்து பார்த்தோம்னா எழுத்துக்களும் இது பண்ணியிருக்காங்க. பள்ளிச்சந்தை திடல்னு இருக்குது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தாலுக்கா பள்ளிச்சந்தை திடலில் இருக்குது. உத்தரமேரூர் கல்வெட்டுகளில் தமிழக அரசர்களின் கூட்டணி பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு ஹதிகும்பா கல்வெட்டு. ஓகேங்களா? அடுத்து தமிழ் பிராமி எழுத்து தான் வந்து என்னது? பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் தான் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சங்ககாலம் என்பது இரும்பு காலம். சங்ககாலம் என்பது இரும்பு காலம் அப்படின்றாங்க. இரும்பு உலகத்தோடு தொடர்புடையது. தொல்லியல் அகழாய்வு நடந்துள்ள கீழடி அமைந்துள்ள மாவட்டம் சிவகங்கை. 1876 2003 ஆண்டுகளில் ஆதிச்சநல்லூர் தருமபுரி நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. 1876 2003. இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முதல் ஆய்வாளர் யார்? அலெக்சாண்டர் கன்னிங்காம். இந்திய தொல்லியல் துறை ஆய்வாளர் முதல் ஆய்வாளர்னா கன்னிங்காம், டைரக்டர் ஜெனரல்னா தயாராம் ஷகானி. ஓகேங்களா? அடுத்து அகஸ்டஸ் காலத்து நாணயங்கள் ரோமானிய நாட்டு வாணிப உறவு கொண்டிருந்ததை கண்டறியப்பட்ட இடம் அரிக்கமேடு. அகஸ்டின் காலத்து நாணயங்கள் ரோமானிய நாட்டுடன் வணிக தொடர்பு கொண்டிருந்ததை கண்டறியப்பட்ட இடம் அரிக்கமேடு. புகழூர் கல்வெட்டு எந்த ராஜ்யத்துடன் தொடர்புடையது? சேரர்கள். 3 சேர மன்னர்களை பற்றி குறிப்பிட்டதான் புகழூர் கல்வெட்டு. இந்திய தொல்லியல் துறையின் தந்தை வந்து அலெக்சாண்டர் கன்னிங்காம். இந்திய தொழில் முதல் டைரக்டர் ஜெனரல் தயாராம் சகானி. முதல் சர்வே ஆய்வாளர் வந்து பார்த்தோம்னா தொழில்துறை தந்தைன்னு அலெக்சாண்டர் கன்னிங்காம். சர்வே ஆய்வாளர் யார் அப்படின்னா இப்போ தான் பார்த்தோம் நம்ம. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இருக்கார் அலெக்சாண்டர் கன்னிங்காம் வந்து முதல் ஆய்வாளர். இந்திய தொழில்துறை முதல் ஆய்வாளர் அலெக்சாண்டர் கன்னிங்காம். அதே மாதிரி இந்திய தொழில் துறையில் வந்து பார்த்தோம்னா தந்தைன்னு அழைக்கப்பட்டது அலெக்சாண்டர் கன்னிங்காம் தான். ராஜேந்திர சோழன் இலங்கை படையெடுப்பை பற்றி குறிப்பிட்டது கரந்தை செப்பேடு. ராஜேந்திர சோழனே கரந்தை செப்பேடு தான். உத்தரமேரூர் கல்வெட்டு முதலாம் பராந்தக சோழனுடையது. திருவாலங்காடு செப்பேடு முதலாம் ராஜராஜ சோழனுடையது. 1863ஆம் ஆண்டு பழைய கற்கால கருவிகள் முதலில் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டு ராபர்ட் புருஸ் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. சங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து வடிவத்தின் பெயர் என்ன? தமிழ் பிராமி. தமிழ் பிராமி எழுத்து முறை. ஆதிச்சநல்லூர் அகழாய்வை முதன்மை மேற்கொண்டவர் யார்? ஆண்ட்ரூ ஜோகர் 1876. ஆதிச்சநல்லூர் தாளிகள் புதைத்த இடத்தை கண்டுபிடித்தவர் யார்? புதைத்த இடத்தை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா வந்து பார்த்தோம்னா யார்? ஆதிச்சநல்லூர்னாலே நமக்கு யார்? ஜோகர் தான். ஓகேங்களா? அடுத்து புகழூர் கல்வெட்டு எந்த ராஜ்யத்துடன் தொடர்புடையது? புகழூர் கல்வெட்டுகள் சேரர்கள் ராஜ்யத்துடன் தொடர்புடையது. அரிக்கமேடு அகழாய்வில் அரிக்கமேடு புதுச்சேரியில் இருக்குது. தஞ்சாவூர்னு போட்டிருக்காங்க, அது தப்பு. ஓகேங்களா? இது சோழர்களின் துறைமுகம்னு போட்டிருக்காங்க, அதுவும் தப்பு. அப்படின்னா சோழர்கள், அதுவும் சோழர்களின் துறைமுகம் தான், கரெக்டு தான். இத்துறைமுகம் ரோம நாட்டுடன் தொடர்பு கொண்டிருந்தது. ஆமாம். அரிக்கமேடு துறைமுகம் காவிரி பூம்பட்டினம் அழகன்குளம் முசிறி துறைமுகங்களுடன் நெருங்கிய வணிக தொடர்பு கொண்டிருந்ததா? ஆமாம். ஆனால் ஒன்று மட்டும் தான் தப்பு, புதுச்சேரியில் இருக்குது. சங்க காலம்ன்றது 1000 மற்றும் கி 300 அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ராசமாணிக்கனார் தான் சொல்லியிருப்பார். 1000க்கும் 300க்கும் கிமு 1000க்கும் கிபி 300 இடைப்பட்டு தான் சங்ககாலம் சொன்னவர் யார்? ராசமாணிக்கனார். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நான் நம்புகிறோம். இதுக்கான பிடிஎஃப் வந்து telegram இல் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ச்சியான முயற்சியும் பயிற்சியும் தான் வெற்றி அடைய முடியும். நன்றாக படியுங்கள். நன்றி நண்பர்களே.